அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கங்கை வேடனும் காளத்தி வேடனும் அப்படிங்கிற கட்டுரையை பற்றி பார்க்க போகிறோம். இதோட ஆசிரியர் ரா.பி. சேதுப்பிள்ளை அவர்கள். ரா.பி. சேதுப்பிள்ளைன்னு சொன்ன உடனே நம்ம எல்லாரோட நினைவுக்கும் வர்றது சொல்லின் செல்வர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. 1950வது வருஷம் தர்மபுர ஆதீனத்தால் இந்த பட்டம் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. சுத்தானந்த பாரதியார் இவரை செந்தமிழுக்கு சேதுப்பிள்ளை அப்படின்னு பாராட்டுறாரு. இவர் மிகச்சிறந்த தமிழ் அறிஞர், எழுத்தாளர், மேடை பேச்சாளர், வழக்குரைஞர். உரைநடையில் பார்த்திங்கன்னா நிறைய உத்திகளை எல்லாம் கொண்டு வந்திருக்காரு. செய்யுளில் மட்டும்தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னு இருந்த அடுக்குமொழி, எதுகை, மோனை, இலக்கிய தொடர் இது எல்லாத்தையுமே உரைநடையில் பயன்படுத்தி காமிச்சிருக்காரு. இவருடைய முதல் கட்டுரை நூல் திருவள்ளுவர் நூல் நயம். தமிழகம் ஊரும் பேரும் அப்படிங்கிறது மிக பிரபலமான நூல் இவருடையது. அதே மாதிரி தமிழின்பம் அப்படிங்கிற இவருடைய நூலுக்கு 1955வது வருடம் சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு. நம்ம பார்க்க போகிற இந்த கட்டுரை இருக்குல்ல, கங்கை வேடனும் காளத்தி வேடனும் அப்படிங்கிற கட்டுரை கூட இந்த நூல்ல இருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ கங்கை வேடனும் காளத்தி வேடனும்னு சொல்லும்போது கங்கை வேடன்னா யாரு, காளத்தி வேடன்னா யாரு அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருக்குமே முதல்ல ஒரு கேள்வியாக இருக்கும். கங்கை வேடன் அப்படின்னா குகன், காளத்தி வேடன் அப்படின்னா கண்ணப்பன். இவங்க ரெண்டு பேருமே இறைவன் மேலே எப்படி எல்லை இல்லாத அன்போடு இருக்காங்கங்கிறத தான் இவர் இந்த பகுதியில் இந்த கட்டுரையில் சொல்லியிருக்காரு. குகன் வந்து ராமன் மேலே கொண்ட பேரன்பையும் கண்ணப்பன் சிவபெருமான் மேலே கொண்ட பேரன்பையும் பற்றி இந்த கட்டுரை முழுக்க பேசியிருக்காரு. ரெண்டு பேருக்கு நடுவுலையும் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காரு. நம்ம ஒரு ஐந்தே ஐந்து மட்டும் இதில் பார்க்கலாம். ராமன் வந்து மீன் சாப்பிடுவாரா, இறைச்சி சாப்பிடுவாரா, அதை பற்றியெல்லாம் யோசிக்கலை. தனக்கு பிடிச்ச கங்கை ஆற்று மீன் ராமனுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு குகன். அதனால கங்கை ஆற்றுலேருந்து மீனையும் கொம்பு தேனையும் எடுத்துகிட்டு போகிறாரு. அதை பார்த்த உடனே அங்கே இருந்த விருத்த மாதவர்னு சொல்கிறாங்க, அதாவது முது பெரும் முனிவர், மிகப்பெரிய முனிவர்கள்லாம் இப்படி அபச்சாரம் பண்ணிட்டானே மீனை கொண்டுட்டு வந்து அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ ராமன் வந்து நம்மேல் கொண்ட அன்பால் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கான், அவனை கடிய வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதே மாதிரி தான் கண்ணப்பன் வேட்டையாடி கொண்டுட்டு வந்த இறைச்சிகளை எல்லாம் சிவபெருமானுக்கு படைத்து வழிபடுறாரு. அப்போ அந்த முறைப்படி பூஜை செய்யக்கூடிய, இப்போ நம்ம பூசாரி, ஐயர் அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அது மாதிரி அங்கே இருக்கிற சிவகோசரியார் அப்படின்றவரும் இப்படி இறைவனுக்கு இறைச்சியை படைச்சு அபச்சாரம் பண்ணிட்டானே அப்படின்னு நினைக்கும் போது தான் இறைவன் வந்து அவருடைய கனவுல தோன்றி அவன் எப்படி நம்ம மேலே அன்போடு இருக்காங்கிறத பாருன்னு சொல்கிறாரு.
அதே போல் ரெண்டு பேருமே இறைவன் தான் நம்ம எல்லாரையுமே காக்கக்கூடியவன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த அதுக்கு பேர் அறிவுன்னு சொல்லுவோம். இறைவன் நம்ம எல்லாம் காக்கக்கூடியவன் நினைக்கிறது. ஆனால் அந்த அன்போடு இருந்ததுனால இரவு முழுக்க தூங்காமல் இருந்து இறைவனை காவல் காக்குறாங்க. ராமனும் சீதையையும் லக்ஷ்மணன் வந்து காவல் காக்குறாரு. இவங்க 3 பேரையுமே சேர்ந்து குகன் வந்து தூங்காம காவல் காத்துட்ருக்கான். அதே மாதிரி ஏதாவது மிருகங்களோ இல்லை ஏதாவது வந்து சிவலிங்கத்துக்கு சிவபெருமானுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு நினச்சி கண்ணப்பன் வந்து இரவு முழுக்க தூங்காம நின்று காவல் காக்குறாரு. அதே போல் பயன் கருதா பேரன்பு. இப்போ இறைவன் கிட்ட நீ எனக்கு இதை பண்ணினா நான் உனக்கு அதை செய்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவோம்ல. இப்போ ஏதாவது ஒரு பரீட்சையில எல்லாம் பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடிலாம் வேண்டிக்குவோம், நீ மட்டும் என்னை இப்படி பண்ணிடு, பாஸ் ஆக்கி விட்ரு, நான் உனக்கு இப்படி தேங்காய் உடைக்கிறேன், சூடம் அதெல்லாம் வேண்டுறோம்ல. அதெல்லாம் இல்லை, எந்த விதமான எதிர்பார்ப்பும் ரெண்டு பேருக்குமே இறைவன்கிட்ட கிடையாது. அதுதான் பயன் கருதா பேரன்பு. எனக்கு உன்கிட்ட எதுவுமே வேணாம், ஆனால் என்கிட்ட அன்பு இருக்குது அப்படின்னு அந்த அன்பு செலுத்தக்கூடிய தன்மையை ரெண்டு பேரிடமே பார்க்க முடியுது. அதே போல் சுக்ரீவன் வந்து எப்படி குகனால் இவ்வளோ அன்பு செலுத்த முடியுது அப்படின்னு வியந்து போற்றக்கூடிய இடம் ஒன்று இருக்குது. அதே போல் பட்டினத்தடிகள் கண்ணப்பன் மாதிரி தன்னுடைய கண்ணையெல்லாம் கொடுத்து என்னால் அன்பு செலுத்த முடியாது அப்படின்னு தன்னுடைய பாடலில் வியந்து போற்றி பாடியிருக்காரு. ஒரு அன்பு அப்படிங்கிறதுனுடைய எல்லை என்னன்னா தன்னுடைய உயிரையும் தர்றதுக்கு முன் வரக்கூடிய நிலை. பரதன் வந்து சேனைகளோடு சேர்ந்து ராமனை பார்க்க வர்றத தவறுதலாக நினச்சி போரிட தான் வரானோன்னு நினச்சி இவன் என்ன சொல்கிறான், என்னுடைய உயிரை எடுத்துட்டு தான் வர முடியும் அப்படின்னு குகன் வந்து தன்னுடைய உயிரையே கொடுக்கறதுக்கு முன் வர நிலை இருக்கு. அதே போல சிவபெருமான அதே போல் சிவபெருமானுடைய அந்த கண்கள்ல இருந்து ரத்தம் வழியிறத பார்த்து இவன் அப்படியே பறக்கிறான் கண்ணப்பன். அங்கே இருக்கிற மூலிகை செடி அது இதுன்னு கொண்டு வந்து வைக்கிறான். அப்பயும் அந்த ரத்தம் வழியிறது வந்துட்டே இருக்கும்போது எதை பற்றியுமே யோசிக்காம தன்னுடைய கண்ணை எடுத்து அப்படியே அந்த வைக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, இப்போ யாரோ ஒருத்தவங்க எடுக்கிறது இல்லை, தன்னோட அம்பு வச்சு குத்தி அந்த கண்ணெடுத்து அப்படியே வைக்கக்கூடிய அந்த இடம், அதுதான் அந்த எல்லை இல்லாத பேரன்புன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி ரெண்டு பேருமே இறைவன்கிட்ட எப்படி அந்த அன்பு செலுத்துறதுல ஒற்றுமையோடு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த கட்டுரை வழி சொல்லியிருக்காரு. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, வேறு பாடப்பகுதி ஏதாவது வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி, வணக்கம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா VijiBala Tamil உக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.